Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சில்க் வாம் சாரீஸ் தாங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த 8 கலர்ஸ் இப்போ காட்ட போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய நியூ அரைவல் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும். வாங்க சேரீ காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும், பிக் பார்டர் வந்துடும். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன் சைடு பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீயோட முந்தி டிசைன்ஸ் இது, டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு, இந்த ஒர்க் டிசைன்ஸ் வரும். சேரீ வந்து ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸுங்க. சேரீயோட மாடல் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே மாதிரி தான் வரும். இதில் 8 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதோட பிக்சர்ஸ் எல்லாம் தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே தனியாக வரும். அதில் பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறேன் பாருங்கள். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே புது புது டிசைன்ஸோட அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்கள் சேரீ வந்து ஒரு சேரீனாலுமே மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீயோட ஃபீட்பேக், கஸ்டமர் ஃபீட்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையே கொடுத்துருப்போம். அதிலேயே பார்த்து நீங்கள் சேரீயோட ஃபீட்பேக்கும் பார்த்துட்டு நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. Thank you.